அவுலியாக்களுக்கு சஜிதா செய்யலாம் சொல்லி ஷேக் அப்துல்லா ஜமாலி என்பவர் பகிரங்கமாக பேசி வருகிறார். கல்லையும் வணங்கலாம், கரடையும் வணங்கலாம், அவுலியாக்களை வணங்கலாம், இபாதத் செய்யலாம், சஜிதா செய்யலாம், மௌலுது ஓதலாம், உருசு கொண்டாடலாம், எல்லா விதமான பலாய்களையும் இவர் பேசக்கூடிய ஒரு அவல நிலைக்கு ஷைத்தான் இவரை ஆளாக்கி விட்டான்.
ஜியாரத்துடைய முறை என்னென்ன, எப்படி செய்யணும் விளக்கம் தந்தாங்க.
ஜியாரத் உடைய முறைகளை பற்றி சுருக்கமாக நாம் சொல்லும்போது, நாம் ஜியாரத்துக்காக செல்லும் போது சுன்னத்தான ஜியாரத்தை நிறைவேற்றுகிறேன் என்ற நிய்யத்துடன் நாம் செல்கிறோம். சென்று அந்த தர்காவில் நுழைந்தவுடன் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதற்கு பிறகு நாம் ஃபாத்திஹா சூரா, யாசீன் சூரா மற்ற குர்ஆனுடைய வசனங்களை ஓதி, அதற்கு பிறகு இந்த நாம் ஓதிய இந்த குர்ஆன் சூறாக்களுடைய கூலியை நீ இந்த வலி அவர்களுக்கு நீ எத்தி வைப்பாயாக என்று நாம் துஆ செய்கிறோம். அதற்கு பிறகு அல்லாஹு தாலாவிடம் நம்முடைய தேவைகளை நாம் கேட்கிறோம். நாம் எங்கு வைத்தாலும் அல்லாஹு தாலாவிடம் நம்முடைய தேவைகளை கேட்கலாம். ஆனால் புனிதமான இடங்களில் வைத்து கேட்கப்படுகின்ற துவாக்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து இருக்கிறது. புனிதமான இடங்களில் புனிதமான நேரங்களில் கேட்கப்படுகின்ற துவாவுக்கு ஒரு தனி மதிப்பு இருப்பதால் அங்கே வைத்து நாம் அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம்.
என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கப்பட்டதால் ஹஸரத் அவங்க இப்படி நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்ம விளங்கி கொள்ளணுங்க. ஏன்னா சில பேர் செய்யற தப்புனால சுன்ன ஜமாத்து கொள்கையை அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யக்கூடாது? தர்காக்களுக்கு போகணும்னு வைங்களேன், வலிமார்களுடைய கபர்களுக்கு சஜிதா செய்யக்கூடாது. சில பேர் சஜிதா செய்யறாங்க, தப்பு. சஜிதாங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும், வேற யாருக்கும் செய்யக்கூடாது. வலிமார்களுடைய கபராக இருந்தாலும் அந்த கபருக்கு சஜிதா செய்வது கூடாது. யாரா செஞ்சாக்கா இந்த அப்பா செய்யற தப்புன்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தர்காவே கூடாதுன்னு சொல்ற வஹாபிகள் வெளியில நின்றுகிட்டு இருக்காங்க. நாங்க தர்கா வேணுங்கிறோம், கூடுங்கிறோம், உள்ளுக்கு நடக்கிற இது போன்ற தவறுகளை எல்லாம் களைந்து கொண்டிருக்கிறோம், சமுதாய சீர்திருத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் சுன்ன ஜமாத்தினர்கள். அதே போல தர்காவில் இருக்கிற கபரை சில பேர் சுத்திக்கிட்டு வருவாங்க, அதுவும் கூடாது. ஏன்னா தவாஃப் என்பது மக்காவில இருக்கக்கூடிய காபாவுக்கு மட்டும்தான், வேற எங்கேயும் தவாஃப் இல்ல. நீங்க வேணா கேட்கலாம், எங்கேயுமே இல்லையா ஹசரத்து, இந்த வள்ளத்துல ஒரு பொய் காபா கொண்டு அங்க தவாஃப் செஞ்சாங்களே நீங்க கேட்கலாம். அதை விட்டுருங்க, நம்ம தான் ஏற்கனவே சொல்லிவிட்டோமே. ஆனா அதனாலதான் இப்ப சில பேரை நம்ம தர்காவிலே போய் என்னப்பா நீ தவாஃப் இங்க செய்யற, மக்காவுல மட்டும்தானே செய்யணும் அப்படின்னு கேட்டா அவன் நம்மளை கேட்கறான், என்ன மக்காவில மட்டுமா, வள்ளத்துல தானங்க செஞ்சாங்க அப்படிங்கிறான் நம்மளை பார்த்து. அதை விட்டுருங்க. அதனால தவாஃப்ங்கிறது காபாவுக்கு மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது.
வலியுல்லா கபரை தவாஃப் செய்யக்கூடாது. சரிதானா? இது போன்ற ஒழுங்குமுறைகளையும் இந்த தர்காவுக்கு செய்யும் போது செய்யணும். அதே போல இந்த ஜியாரத்து செய்ய வர்றாங்கல்ல தர்காவுல ஆண்களும் வர்றாங்க பெண்களும் வர்றாங்க, ரெண்டு பேருக்கும் சுன்னத்து இருக்கு. ஆண்களுக்கு ஒரு தனி இடமும் வழியும், பெண்களுக்கு தனி இடமும், இப்படி தர்காவுடைய கமிட்டியார்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலமாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
அது மாதிரி இப்போ பொதுவாக ஆண்கள் பெண்கள் என்று பிரிக்காமல் பொதுவாக ஜியாரத்தில் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்று சொன்னோம்.
அல்லாஹு அக்பர்.
பெண்களை பொறுத்தமட்டில் நாம் சுன்னத்துவல் ஜமாத் அறிஞர்கள் பெண்களுக்கும் ஜியாரத்து சுன்னத் என்று சொல்கிறோம். ஆனால் பெண்களை பொறுத்தமட்டில் சில நிபந்தனைகளை அவர்கள் கண்டிப்பாக கடைபிடித்தாக வேண்டும். சில ஒழுங்குமுறைகளை அவர்கள் கண்டிப்பாக கடைபிடித்தாக வேண்டும். ஜியாரத் என்பது மட்டுமல்ல, வெளியில் எங்கு செல்வதாக இருந்தாலும் ஒரு மஹரமான ஆண் துணையுடன், கணவன் மஹரம் அல்ல, கணவன் அது மற்ற மஹரமான ஆண் துணைகள், தந்தை, மகன், பேரப்பிள்ளைகள், சகோதரர்கள், இது போன்ற கணவன் அல்லது மஹரமான ஆண் துணையுடன் மட்டும்தான் செல்ல வேண்டும். செல்லும் போது அவர்கள் முகம் உட்பட தங்களுடைய உடல் முழுவதையும் மறைத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக அந்நிய ஆண்களுடன் கலரக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கு உருவாகாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளும் கடைபிடிக்கப்பட்டால்தான் பெண்களுக்கு ஜியாரத் சுன்னத்தாக இருக்கிறது என்பது நாமெல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய விஷயம்.